அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி மாதத்தின் 17ஆம் நாள் இந்த அற்புதமான சிவவாக்கியத்தை என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள். அல்லது இந்த ஆடியோவை கண்களை மூடி முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு கேளுங்கள். உங்கள் எதிர்காலம் சிறப்பானதாய் இருக்கும். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அழகிய கண்களை உடையவரும் தன்னை நம்பிய அடியவர்களுக்கு அமுதை போன்றவருமான ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். அன்பானவர்களே, இக்கணமே ஈசனின் அற்புதமான கருணை பார்வை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைத்திருக்கும். உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அன்பானவர்களே, மாசி மகா சிவராத்திரி உங்கள் இல்லம் தேடி வர இருக்கின்ற ஈசனின் தரிசனத்தை காண வாருங்கள். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு வீட்டில் இருந்தபடியே மாசி மகா சிவராத்திரி குருவுடன் இணைந்து சிவதரிசனம் காண என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.